சின்ன கலைவாணர் விவேக்குடைய இல்ல திருமண விழாவுக்கு அவருடைய மூத்த மகள் தேஜஸ்வினியுடைய அந்த திருமணத்திற்கு ஒட்டுமொத்த திரையுலகமே வந்து மறுத்துருச்சு, யாருமே வரல, இதுதானா நன்றி கெட்ட உலகமா, அதுவா இதுவான்னு எனக்கே கொஞ்சம் கோபம் வந்தது. அதாவது வீட்லேயே அந்த திருமணம் நடந்திருக்குது, விவேக் அவர்களுடைய வீட்லேயே. ஏன்னா பேசிக்காக அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர், அவர் வந்து இயக்குனராக வேண்டும் என்பதற்காகத்தான் பாலச்சந்தர் அவர்களிடம் போய் வாய்ப்பு கேட்டார். அதை கல்யாணத்துக்கு வந்து அவங்களுக்கு ரிட்டன் கிஃப்டாக வந்து அந்த மரக்கன்றுகளை வந்து ஒரு மஞ்சள் பையில் போட்டு அதை விவேக்குடைய உருவம் பொறிச்ச மஞ்சள் பையில் போட்டு கொடுத்துருக்கு. ஒருவேளை விவேக் உயிரோடு இருந்திருந்து இந்த திருமணம் நடந்திருந்தால் ஒட்டுமொத்த திரையுலகமும் வந்திருக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காரு பார்த்தீங்கன்னா, senior journalist Cheyyaru Balu sir தான் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்.
சார், தமிழ் சினிமாவில் இந்த கல்யாண நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்த்தாலே பெரும்பாலும் வந்து தமிழ் சினிமா பிரபலங்கள் எல்லாருமே வந்து அதை விளம்பரப்படுத்தி, ஏன்னா அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தால் அது இன்றைக்கி இருக்க சமூக வலைதளங்கள் எல்லா பக்கமும் வைரல் ஆகும். ஆனால் தமிழ் சினிமாவோட ஒரு ஜாம்பவான் அப்படின்னே சொல்லலாம் நடிகர் விவேக் சார். அவருடைய மகள் திருமணம் நடந்திருக்கு. பெருசாக எந்த பக்கமும் அதை பற்றி எந்த ஒரு நியூஸுமே லீக் ஆகலை, அதோடைய ஃபோட்டோஸ் பெருசாக எதுவுமே லீக் ஆகலை. நமக்கு கிடைத்த ஒரு சில துண்டு செய்திகள் பார்க்கும்போது தான் விவேக் சாருடைய பொண்ணுக்கு மேரேஜ் ஆயிருக்கு. அது இன்றைக்கி யாருக்குமே தெரில. ஏன்னா பெரும்பாலும் நிறைய செலிபிரிட்டிஸ் கூட அதில் வரல அப்படின்னு சொல்கிறாங்களே. நீங்கள் அந்த நியூஸ் பார்த்தீங்களா சார்?
நம்ம நான் கூட பார்த்தேன்னா அதை வந்து அந்த செய்தியும் அது பார்த்த பிறகு தான் நமக்கே தெரியும் வந்து திருமணம் நடந்திருக்கான்னு. நடக்க போகுதுன்ற ஒரு விஷயம் மீடியாக்களில் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஓகே, அதில் என்ன ஆகி போச்சுன்னா, இது மாதிரி வந்து சின்ன கலைவாணர் விவேக்குடைய இல்ல திருமண விழாவுக்கு அவருடைய மூத்த மகள் தேஜஸ்வினியுடைய அந்த திருமணத்திற்கு ஒட்டுமொத்த திரையுலகமே வந்து மறுத்துருச்சு, யாருமே வரல, இதுதானா நன்றி கெட்ட உலகமா, அதுவா இதுவான்னு எனக்கே கொஞ்சம் கோபம் வந்தது. என்னையா அது வந்து நீங்கள் வந்து ஒரு சினிமா சம்பந்தப்பட்டவர்கள் விழாவாக இருந்தாலும், ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும், ஒரு துக்க வீடாக இருந்தாலும், ஒரு பத்திரிகையாளர் சம்பந்தப்பட்ட ஒரு விழாக்களாக இருந்தாலும், ஒரு லைட்மேன் ஒருத்தருடைய ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அதில் தவறாமல் கலந்து கொள்ளக்கூடியவர் வந்து விவேக். அப்படி மீறி அவராவது ஏதாவது அவுட்டோர் ஷூட்டிங்கு வேறு ஏதாவது இடத்துல இருந்தாருன்னா செல்முருகனை அமுச்சு வச்சுருவார். அவருடைய உதவியாளர் செல்முருகனை அமுச்சு வச்சுருவார். அதுக்கப்புறம் வந்து ஃபோன் பண்ணி பேசுவார். அப்படி ஒரு நபர் அவர் வீட்டில் கல்யாணம் யாருமே போகல அப்படின்னா என்னையா இது, இதுதான் சினிமா நன்றி கெட்ட உலகமா அப்படின்ட்டு. அப்புறம் விவேக் தரப்பிலேருந்து அவருக்கு நெருக்கமான ஒரு தரப்பில் இருந்து கேட்டபோது திருமணம் நடந்தது உண்மைங்க, ஆனால் அந்த உறவினருக்குள்ளே மட்டும்தான் ஒரு அழைப்பு கொடுத்துக்கிட்டாங்க, ரொம்ப பர்சனலாக தெரிஞ்சவர்களுக்கு ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அதில் குறிப்பாக அதில் அந்த ஃபோட்டோவில் வந்து விஜயகாந்துடைய மகன் சண்முக பாண்டியன் கலந்துக்கிட்டார். இதில் என்னென்னா அவர் பக்கத்து தெருவுக்கார், வீட்டு பின்னாடிக்கார். அதாவது வீட்லேயே அந்த திருமணம் நடந்திருக்குது, விவேக் அவர்களுடைய வீட்லேயே.
விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் பத்மாவதி நகரில் தான் அவருடைய வீடு இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக விவேக்கை பற்றி சொல்லியாகணும். அவரை பற்றி ஒரு அறிவு சார்ந்த காமெடி, எம்ஆர் ராதாவுக்கு பிறகு, என்எஸ் கலைவாணருக்கு பிறகு, தங்கவேலுக்கு பிறகு ஒரு காமெடியை போகிற போக்கில் வந்து சொல்லிட்டு போகாமல், ஒரு இரட்டை அர்த்த வசனம் உள்ள காமெடியை சொல்லாமல், அதில் வந்து காமெடியில் அவ்வளோ ஒரு நீங்கள் வந்து ஒரு ஒரு இது சொல்லிட்டு அட பாவிகளாக உங்களை வந்து 100 பெரியார் வந்தால் கூட திருத்த முடியாதுடா அப்படின்ட்டு போயிட்டு அப்படி ஒரு சமூக கருத்துள்ள ஒரு நபராகத்தான் அவர் பார்த்து. ஏன்னா பேசிக்காக அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர். அவர் வந்து இயக்குனராக வேண்டும் என்பதற்காகத்தான் பாலச்சந்தர் அவர்களிடம் போய் வாய்ப்பு கேட்டார். அவருக்குள்ளே இருக்கிற ஒரு நடிகனை கண்டுபிடிச்சது பாலச்சந்தர் சார் தான். மனதில் உறுதி வேண்டும் படத்தில் அவர் தான். சென்னை தலைமைச் செயலகத்தில் கிளர்க்காக வேலை பார்த்துருந்தவர். ஒரு சின்ன டிவிஎஸ் 50 எடுத்துன்னு ஒரு வாட்டி போயிட்டு வந்துட்டு இருந்தார். அவருடைய வாழ்க்கையை மாற்றினவர் கே பாலச்சந்தர். ரஜினிகாந்த்ன்ற ஒரு சூப்பர் ஸ்டாரை அறிமுகப்படுத்தினவர் தான். இவரையும் பல பேரை வந்து அது அந்த நன்றியை வந்து பல முறை பல மேடைகளில் சொல்லியிருக்காரு. இங்கே கூட ஒரு ஜி தொலைக்காட்சியில் சுகாசினி ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க. ஒரு செலிப்ரிட்டியை வந்து அவங்களுக்கு தெரியாமல் அவங்களுக்கு நெருக்கமானவர்கள்லாம் பின்னாடி நிற்க வச்சு அவங்கள பேச வச்சு அதில் அவர் குறிப்பாக நம்ம இவர் முத்துக்காலை, அப்புறம் வந்து இவர் அந்த கிளிமூக்கோடு இருப்பார், கிளிமூக்கு ராமச்சந்திரன், இன்னும் 2-3 பேர்லாம் வந்து நிகழ்ச்சியாக பேசுனது வந்து என்னென்னா அவ்வளோ உதவி பண்ணியிருக்காப்புல, அது தெரியாமல் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு ஒன்று உதாரணம் சொல்லணும்னா, இந்த ஒரு காமெடியில் விவேக் காமெடியில் பெரும்பாலும் ஒரு வாய் பக்கையாக ஒருத்தர் நாக்கை வந்து மூக்கால் தொட முடியுமா அப்படின்னு உடனே பல்சட்டை கட்டி டக்குன்னு கடிக்க முடியுமான்னு பண்ணிவிடுவார். அவர் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காரு, விவேக்கு போரூர் டிஆர் கார்டனில் ஒரு ஷூட்டிங் முடிச்சுட்டு ஏவிஎம்முக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. அவசர அவசரமாக வந்திருக்காரு. பார்த்தா சைடில் ஒரு நபர் சைக்கிளில் எக்கி எக்கி மெரிச்சிக்கிட்டு போயிட்டுருக்காரு. அவரும் ஷூட்டிங் போயிட்டுருக்காரு. விவேக்கோட காமெடியில் அவர் தான் அந்த கிளிமுக்கு, அவர் தான் இந்த இது பொக்கவாயி கேரக்டர் பண்ண. அவர் பேர் எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. அன்றைக்கி கூட யாரோ சொல்லியிருந்தாங்க, நடிகர் எம்எஸ் பாஸ்கர் சார் சொன்னார், அவர் பேரை மறந்துட்டேன் நான். இவர் போயிருக்காரு, அப்படி பார்த்துருக்காரு. பார்த்துட்டு செல்முருகன் தான் பக்கத்தில் இருந்தார். என்ன சைக்கிளில் வராருன்னு. ஆமாம் சார், சைக்கிளில் தான் சார் வராருன்னு. என்னங்க இது ஒரு வண்டி கூட இல்லையே அப்படின்ட்டு இவர் போய் கார் போகிறதுக்கு முன்னாடி அவர் சைக்கிளில் ஏவி முள்ள நுழைஞ்சிட்டாராம். நுழைஞ்சிட்டு அப்புறம் போய் உள்ள உட்காந்துட்டு எங்கேருந்து வரீங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. எனக்கு குன்றத்தூர் வீடு சார், இப்படி தான் பேசுவார் அவர். எனக்கு குன்றத்தூர் வீடு சார். குன்றத்தூரில் சைக்கிளில் வரீங்களா? ஆமாம் சார், டைம் ஆகி போச்சுன்னு மெரி மெரின்னு வச்சுன்னு, ஏங்க காரை விட வேகமாக ஓட்டிட்டு பார்த்து வாங்க, இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்குள்ளே என்ன பண்ணுறாரு, செல்முருகனை ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்கள கூப்பிட்டு ஒரு டிவிஎஸ் 50 ஒன்று வாங்கின்னு வாங்க இமீடியட்டாக சாயங்காலம் அப்படின்னு. சாயங்காலத்துக்குள்ளே டிவிஎஸ் 50 வந்துருக்குது. வந்தோடனே அவரை கூப்பிட்டு என்ன பண்ணியிருக்காரு, வண்டி சாவியை கொடுத்துருக்காரு. இனிமேல் சைக்கிளில் வராதுன்னு டிவிஎஸ் 50 வந்து. அவர் சாவி வாங்க மட்டும் கம்முன்னு நின்றுக்கிறாரு.
என்னங்க வந்து சாவி வாங்க மாட்டேன்றீங்க என்னன்னா, சார் எனக்கு டூ வீலர் ஓட்ட தெரியாது, சைக்கிள் தான் ஓட்டுவேன்னுங்கிறார். அப்புறம் எடுத்துமே இந்த டூ வீலர் கொடுத்துட்டு அந்த காசை கொடுத்துருக்காரு செலவுக்கு வச்சுங்கன்னு. சைக்கிளே கூட நல்ல சைக்கிளாக வைங்க, செலவுக்கு வச்சுங்க. இது எப்படி சொல்கிறேன்னா, இப்படியாப்பட்ட ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு அற்புதமான கலைஞர் வந்து அவருடைய அந்த மறைவு வந்து ஒரு தீர்க்க முடியாத ஒரு விஷயம் வந்து எவ்வளோ பேருக்கு நல்லது பண்ணியிருக்காரு. வலது கை செய்வது இடது கைக்கு தெரியாதுன்ற மாதிரியான விஷயங்கள், மரக்கண்டெல்லாம் வந்து நட்டதெல்லாம் பெரிய விஷயம். அப்துல் கலாமுடைய கனவை, அவருடைய கருத்தை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தவர். வெறும் நம்ம வந்து திரையில் வந்து ஒரு நடிகனாக வந்து சும்மா வந்து இது பண்ணிட்டு போகணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அது உண்மையிலேயே ஜீர்ணிக்க முடியாத ஒரு விஷயம். எனக்கு அதுதான் கோவம், என்னடா அவருடைய ஃபேமிலியில் ஒரு திருமணம் நடக்குது, அந்த திருமணத்துக்கு யாருமே வரல அப்படின்னும் போது தான் இந்த சம்பவம் சொன்னது வந்து சண்முக பாண்டியன் இன்னும் ஒரு சில பேர் மட்டும் இருந்தாங்க, அந்த வீட்டில் உறவினர் மட்டும் இருந்தாங்க. அதுக்கு முன்னால் வந்து ஒரு திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. அதுவும் நல்லா தடபுடலாக நடத்தியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஓகே நம்ம பரவாயில்ல நம்மளுக்குள்ளே பேசி முடிவு பண்ண அவங்க அவங்க ஃபேமிலியில் முடிவு பண்ணதாக இருக்கும். ஒருவேளை விவேக் உயிரோடு இருந்திருந்து இந்த திருமணம் நடந்திருந்தால் ஒட்டுமொத்த திரையுலகமும் வந்திருக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. அதுக்கு நான் சொன்னதுக்கு அதான் காரணம். வந்து எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அவர் போயிடுவார். எந்த ஃபங்க்ஷன் யார் அந்த பிரிவினையெல்லாம் பார்க்கவே மாட்டார். இவங்க வந்து ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க, இவர் சாதாரண ஒரு மேக்கப் அசிஸ்டன்ட் தானே அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவர் வச்சு டைம் இருந்ததுன்னா வந்துடுவேன் நான். வந்தது மட்டும் இல்லாமல் சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு உதவியும் பண்ணுவார். அப்படியேப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கலைஞர் அவர். ஒருவேளை அந்த தேஜஸ்வினியுடைய திருமணம் விவேக் இருந்திருந்து நடந்திருந்தால் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு YMCA மைதானத்தில் வச்சு நடத்தியிருப்பார். அதுதான் வந்து என்ன சொல்கிறதுன்னே புரியல வந்து.
விவேக் சார் அவருடைய அந்த காமெடி அப்படின்னு எடுத்து பார்த்தாலே காமெடியோடு சேர்ந்து கண்டிப்பாக ஒரு கருத்தும் இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு ஜாம்பவான் நடிகர் வீட்டில் நடந்த ஒரு ஃபங்க்ஷன், கண்டிப்பாக அந்த ஒரு ஃபங்க்ஷனில் வந்து குறிப்பிடத்தக்க மாதிரி ஏதோ ஒரு மூமெண்ட் நடந்திருக்கலாம் சார். அதாவது அந்த ஒரு மேரேஜை வந்து இன்னும் சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு வெளியே தான் விளம்பரப்படுத்தலை, ஆனால் அங்கே நடந்த ஒரு சில தருணங்கள் ஏதாச்சும் நோட்டிசபிளாக இருக்கா சார்?
இல்லை, நாம் என்னென்னா சொல்லுவாங்க ஒரு பழமொழி வீட்டுங்களில் சொல்லுவாங்க, ஒரு துக்கம் சம்பவம் நடந்ததுன்னா ஒரு வருஷத்தில் வந்து ஒரு நல்ல காரியம் பண்ணணும் அப்படின்வாங்க. வந்து விவேக் அவர்களுடைய மகன் பிரசன்னகுமார் அவர் வந்து ஒரு இதில் இறந்து போனதே வந்து அப்படியே நொடிஞ்சு போயிட்டார். அவரே நொடிஞ்சு போயிட்டார், அவங்களே இதுவாகிட்டாங்க. இந்த விஷயம் அவங்கள ரொம்ப பாதிச்சிருக்குது. அப்போ தான் அந்த உறவினர்கள் தரப்பில் அந்த திருமணத்தை அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து அவங்கள மீட்டு கொண்டு வரணும். அதுலேருந்து விவேக் அவர்களுடைய மனைவி, அந்த குழந்தைங்க, இவங்களேருந்து மீட்டு கொண்டு வரதுக்காக தான் அந்த திருமணமே. அதில் அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க, வேணாம் ஏங்க சினிமாக்காரங்களை கூப்பிடணும். இப்போ அவங்க ஒய்ஃபை நினச்சிருப்பாங்க, நம்ம கணவரே இல்லை, இதில் என்னத்தை வந்து கூப்பிடக்கூடாதுன்னு இதுவும் கிடையாது, வந்து வேணாம் அதை அப்படின்னு. அந்த அவங்க மகளும் ரெண்டு மகள் வந்து தேஜஸ்வினி, அமிர்தவர்ஷினி, இந்த மூத்த மகளுக்கு தான் திருமணம். அவங்க அந்த குழந்தைங்க கூட நினச்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அவ்வளோ இந்த ஃபேமிலி, இந்த இந்த ரெண்டு மகள்களையும் அந்த அவங்க விவேக் சாருடைய மனைவியும் வந்து அந்த சுற்றும் மற்றும் உறவினர்கள்லாம் வந்து அவ்வளோ மகிழ்ச்சியாக அதை வந்து ஒரு குடும்ப விழாவாக மாற்றிருக்காங்க. அது ஒரு நம்ம தெரிஞ்ச ஒரு நண்பர் சொன்னார், வந்து அப்படி ஒரு அந்த குடும்பமே அப்படி ஒரு மகிழ்ச்சியில் அவங்க எவ்வளோ பெரிய இறுக்கத்தில் இருந்திருப்பாங்க பாருங்கள். நீங்கள் எவ்வளோ பெரிய இறுக்கத்தில் இருந்திருப்பாங்க. என்ன தான் வந்து பணம் காசு அது இதுன்னு இருந்தால் கூட ஒரு திடீர்னு ஒரு நிகழ்வு, ஒரு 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 உச்சத்தில் இருந்த ஒரு நடிகர், அவர் வெறும் நடிகர் மட்டும் கிடையாது, வந்து மிகச்சிறந்த அறிவாளி, எல்லாருக்கும் தெரியும். இவ்வளோ உதவி நம்ம கணவர் பண்ணி, நம்ம அப்பா பண்ணி, இந்த அவருடைய அந்த மரணம் வந்து ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு அந்த மனநிலை கூட அவங்கள ஒதுக்கி இருக்கலாம். ஆனால் அந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு திருமணமாக அதை கொண்டாடி இருக்காங்க. இப்போ நீங்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க, அவங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு இது அப்போ தான் யாரோ ஒரு நண்பர் கேட்டிருந்தார், என்னங்க சண்முக பாண்டியன்லாம் போயிருக்காருன்னு. நீங்கள் அப்படியே விவேக் அவர்களுடைய வீட்டுக்கு பின் வீடு தான் வந்து விஜயகாந்த் அவர்களுடைய வீடு. எல்லாம் அப்படியே பக்கத்து பக்கத்து தெரு தானே. இப்போ நம்ம பக்கத்து தெரு, பக்கத்து வீடு, அந்த சரௌண்டிங்கில் இருந்தவங்களாம் வந்து கூப்பிட்ருக்காங்க. அதுதான் திரும்பவும் சொல்கிறது என்னென்னா அப்படி விவேக் உயிரோடு இருந்திருந்தாருன்னா இந்த திருமணத்தை எப்படியா விட்டுருப்பார். அவர் சினிமாவிற்கு இந்த உயரத்துக்கு வர யார் யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்களையெல்லாம் தலைமையாக பாலச்சந்தர் சார் இல்லை, அவங்களுடைய மகள், அப்புறம் வந்து அவர் வளர்ந்து விட்ட காலங்களில் இல்லைன்னா காமெடி நடிகர்கள் அத்தனை பேரையும் கூப்பிட்டு வந்து ஒரு சிறப்பு பண்ணியிருப்பார். இதெல்லாம் தாண்டி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காதும் காதும் வச்ச மாதிரியான ஒரு திருமண நிகழ்ச்சியாக அது நடந்திருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, இது எங்கள் குடும்ப விழாங்க, எங்களுக்குள்ளேயே நடத்திக்கிறோம், நீங்கள் ஒன்றும் யாரும் ஒன்றும் இது பண்ண. ஏன்னா இப்போ இருக்கிறது ஒரு பெரிய நான்சென்ஸ் என்னென்னா, நான் நான்சென்ஸ் சொல்கிறதுல நீங்கள் தவறாக நினைக்காதீங்க. எந்த விழாவாக இருந்தாலும் இந்த கேமரா போய் ஒரு 200, 250, 300 கேமராவில் எடுத்து போய் அங்கே நிறுத்தி அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணி, எனக்கு தெரிஞ்சு அதுக்கே வந்து கூப்பிட்டுருக்க மாட்டாங்கன்னு தெரியும். இவ்வளோ செலிப்ரிட்டி வராங்க, இது தெரிஞ்சதுன்னு வச்சுங்க, ஒட்டுமொத்தம் அந்த மீடியாக்கள் போய் விழுந்திருக்கும்.
அது ஒரு மண்டபத்தில் இருக்காம அவங்க வீட்டில் நடக்கும்போது ஒரு பீஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்க முடியாதுல்ல.
வீட்டில் நடத்துகிறாங்க, பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அவங்க வீட்டுக்குள்ளே நடத்திக்கிறாங்க, அவங்க உறவினர்கள் மட்டும் கூப்பிட்ருக்காங்க. அது அநேகமாக ஒரு சொந்தக்காரர் பையனா என்னன்னு கூட தெரியல. நான் இதில் ஒரு மிக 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 நிகழ்ச்சியான ஒரு விஷயம் என்னென்னா, விவேக் அவர்களுடைய கனவு வந்து 1 கோடி மரக்கன்றுன்னாங்க இல்லைங்களா, அதை கல்யாணத்துக்கு வந்து உங்களுக்கு ரிட்டன் கிஃப்டாக வந்து அந்த மரக்கன்றுகளை வந்து ஒரு மஞ்சள் பையில் போட்டு அதை விவேக்குடைய உருவம் பொறிச்ச மஞ்சள் பையில் போட்டு கொடுத்துருக்காங்க.
அப்போ விவேக் சாருக்கும் அந்த மரக்கன்றுக்கும் உண்டான உறவு வந்து அவர் இல்லாத போதும் அது தொடர்றது இல்லை சார்.
இல்லைங்க, யாராலையும் நான் வந்து ஒரு விழாவுக்கு விவேக் அவர்களை கூப்பிட்டுருந்தோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுட்டு யார் யார் நடத்துகிறாங்க, யார் நடத்துகிறாங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் தான் அது. ஒரு ஒரு தன்னார்வலர்கள் நடத்துகிற ஒரு ஃபங்க்ஷன். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பேமெண்ட்டு கொடுக்குறோம் அவருக்கு, ஒரு பேமெண்ட்டும் கொடுக்குறோம், அவருக்கு என்ன ஃப்ளைட் சார்ஜ் ஃப்ளைட்டில் போட்டு கூட ஆனால் கூட்டு போகிறோம் நாங்கள் எல்லாமே சொல்லிட்டாங்க. பேமெண்ட்லாம் எனக்கு வேணாம், எனக்கு ஃப்ளைட்டை போட்டால் கூட சரி, ஃபஸ்ட் கிளாஸ் ஏசியில் ட்ரெயினில் போட்டால் கூட சரி, ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், 1 லட்சம் மரக்கன்று அவங்க வந்து நடணும்.
ஒரு கன்று மரக்கண்ணை அவங்க நடணும் அந்த ஏரியாவில் அப்படின்னா நான் வரேன் அப்படின்னு. அவங்க அதே மாதிரி பண்ணாங்க. ஒரு 10 பைசா கூட வாங்கவே இல்லை, வேணாங்கன்ட்டார். எனக்கு ஏதாவது கொடுக்கணும்னு நினச்ச காசு கூட யாராவது ஒரு ஏழைக்கு கொடுத்துட்டு போயிடுங்கன்னு. அந்த இடத்துல தான் விவேக் நிற்கிறார். அந்த கனவு தான் இருக்கு இல்லைங்களா, அந்த கனவு தான் அவருக்கு முக்கியமான ஒரு விஷயம். அதை வந்து அந்த குடும்பத்தார் இன்னும் தொடர்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னா அப்போ அந்த குடும்பத்துக்குள்ளே எவ்வளோ ஆழமாக அதை பேசியிருப்பார் அவர். நமக்கு தெரிஞ்ச ஒரு மீடியாவுக்கு தெரியுது, அப்புறமா வந்து சினிமாக்காரர்களுக்கு தெரியுதுன்னா அந்த ஃபேமிலிக்குள்ளே எப்படி பேசியிருப்பார் அவர்.
தான் இல்லாத போதும் தன்னுடைய கனவு வந்து நினைவாகும் அப்படிங்கிறத முன்னாடியே.
அதை உண்மையாகவே அவர் இல்லாத போதும் அவருடைய அந்த பணியை அந்த ஃபேமிலி வந்து தொடர்றாங்க. அதுதான் இந்த ரிட்டன் கிஃப்டாக அந்த மரக்கன்றுகளை கொடுத்தது. அது கொடுக்கும் பொழுதும் சொல்லி ஒரு நண்பர், ஒரு அசோசியேட் டைரக்டர் வாங்கிட்டு வந்தார். கொடுக்கும்போதும் சொன்னாங்களாம், எங்கேயோ வீணாக்கிடாதீங்க, எங்கேயாவது கொண்டு போய் நடுங்க. இங்கே நம்ம தான் சென்னை தான் ஒரு காங்கிரீட் பூமியாச்சே, இங்கே வந்து எல்லாம் வந்து தொட்டிகளில் கூட இங்கே வளர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அப்படி வந்து எங்கேயாவது ஒரு புறநகர் பகுதியில் எடுத்து போய் இதை நட்டுட்டு வந்துருங்கன்னு அந்தளவுக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ வேஸ்ட் பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்க, இதை வீணடிச்சாடாதீங்க, காய வச்சிடாதீங்க, இந்த மரக்கண்ணை வந்து எங்கேயாவது போய் நட்டுருங்க அப்படின்னு. இது ஒரு நிகழ்ச்சியான ஒரு விஷயம். திரும்ப என்னென்னா அது கூட ஒரு மீடியாவில் கூட போட்டிருக்காங்க, நன்றி கெட்ட நடிகர்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை போட்டு இது பண்ணி பையங்க அவங்க யாருக்குமே கூப்பிடலையா, அவங்க நீங்களாக ஒரு இது பண்ணி நன்றி கெட்ட நடிகர்கள் நீங்கள் ஏன் போடுறீங்க? இது என்னென்னா முழுக்க முழுக்க தன்னுடைய கணவர் தன்னுடைய அப்பா இல்லாத இந்த இடத்தில் ஏன் இவ்வளோ பெரிய ஜனசந்ததியை, குறிப்பாக ஏன் இவ்வளோ சினிமா ஆட்களை கூப்பிடணும் அப்படின்ற ஒரு மனநிலை தான் காரணம். கூப்பிடக்கூடாதுன்னு அவங்களுக்கு கிடையாது. ஒரு குடும்ப விழா, அந்த குடும்ப விழா நமக்கான விழாவாக இருக்கட்டும் அப்படின்னு ரொம்ப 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 எளிமையான முறையில் அந்த ஃபோட்டோஸே ஒரு 2-3 ஃபோட்டோஸ் தான் வந்தது. அதை கலந்துக்கிட்டவங்க சில பேர் போட்ட சோஷியல் மீடியாவில் போட்ட அந்த ஃபோட்டோஸ் தான், மற்றபடி அவங்க எந்த மீடியாவும் கொடுக்கவே இல்லை. ஒரு மீடியா கூட அழைப்பே விடுக்கல. அதுதான் அவங்க நினச்சிருந்தா என்ன பண்ணலாம் தெரியுங்களா, ஒரு சேனலுக்கு அதை விற்றுருக்கலாம். நினச்சிருந்தாலும் ஒரு பெரிய தொகைக்கு ஒரு சேனலுக்கு விற்றுருக்கலாம். ஒரே ஒரு விஷயம், இதுக்கு வந்து ஒரு பெரிய சல்யூட்டே அடிக்கணும் அவங்களுக்கு.
எப்படி சார் விளம்பரம் இல்லாமல் நடந்தாலும் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அது நல்ல ஒரு மனிதருடைய குடும்பத்தில் நடந்திருக்கு. அவரோட ஆசீர்வாதம் மேலேருந்து கண்டிப்பாக மணமக்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
நிச்சயமாக.
நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ம்.